ஞானகுரு அவர்கள் அடிக்கடி நமக்கு சொல்லுவது, எல்லோரும் நல்லவரே, நாம் யாரும் தவறு செய்யவில்லை, சந்தர்ப்பம் நாம் நுகர்ந்த உணர்வுகள்தான் அத்தகைய நிலைக்கு காரணம் என்பதை பலமுறை சொல்லி இருக்கின்றார்கள். அன்புடன் பண்புடன் மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்து அத்தகைய சமயத்தில் அவர்கள் பட்ட வேதனைகளை நம்மை அறியாமலே நுகர்ந்து விடுகின்றோம். அந்த வேதனை உருவாக்கும் உணர்வுகள் நம்மை அறியாமலே நமக்குள் வலுப்பெற்று விடுகின்றது, நமக்கு தெரியாமல் தான். ஏனென்றால் நாம் நல்ல பண்பு கொண்டுதான் அடுத்தவருடைய கஷ்டங்களை நஷ்டங்களை சந்தர்ப்பத்தில் கேட்டு விசாரித்து அவர்களுக்கு நாம் உதவி செய்கின்றோம். அந்த உதவி செய்யும் அந்த பண்பு நமக்குள் அந்த நேரம் நினைவிருந்தாலும் அவருடைய கஷ்டத்தை, வேதனையை, துன்பப்பட்டதை நாம் நுகர்கிறோம் என்பதை நாம் அறிவதில்லை. ஆனால் அந்த உணர்வுகள் சிறுக சிறுக நம் ஆன்மாவாக மாறி அதிலிருந்து இழுத்து சுவாசிக்கப்படும் போது இந்த வேதனைப்படும் எண்ணங்களே சிறிது காலகட்டத்தில் நம்மை இயக்க ஆரம்பிக்கும். ஆகவே இதை போன்ற நிலையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இங்கே உபதேச வாயிலாக கொடுக்கக்கூடிய மெய்ஞானிகளுடைய உணர்வலைகளை, சப்த ரிஷிகள் உபதேசித்த உணவின் அந்த வழிகளை சீராக கடைபிடித்து வர வேண்டும் என்று ஞானகுரு சொல்லுகின்றார். ஆக அவைகளை ஆழமாக பதிவு செய்து கொள்ளுங்கள். சந்தர்ப்பத்தில் இந்த நினைவு உங்களை காக்க உங்கள் எண்ணமே உதவும். அது முதலிலே சொன்னது போன்று நம்மை அறியாமல் பிறருடைய துன்பங்கள் கஷ்டங்கள் நம்மை இயக்குவது போன்றுதான் இந்த உணர்வுகளை பதிவு செய்து கொண்டால் சந்தர்ப்பத்தில் இந்த உணர்வுகள் நம்மை காக்கக்கூடிய சக்தியாக வரும். ஏனென்றால் நாம் ஆரம்பத்திலே பள்ளிக்கூடத்திற்கு செல்லுகின்றோம். படிக்கச் செல்லும் பொழுது உடனடியாக நாம் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதில்லை. அதை பதிவாக்கி கேட்டு அறிந்து சிறுக சிறுக அது வளர்ச்சியாகி அது திரும்ப திரும்ப படிக்கும் பொழுதுதான் அங்கே பெருக்கமாகின்றது படிப்பும். இதுபோல்தான் இங்கே உபதேச வாயிலாக கொடுக்கும் அருள் உணர்வுகளை ஒரு தடவையோ அல்லது இரண்டு தடவையோ பதிவு செய்து விட்டாலும் அதை பெற வேண்டும் என்ற ஏக்கம், அந்த எண்ணம் வலுவாக இருந்தால்தான் திரும்ப திரும்ப அதை மனதில் பதிவு செய்வோம், அதை வளர்க்கவும் செய்வோம். அதனால் ஒருவனை திட்டி அவன் நம்மை பேசுகிறான் என்று வைத்துக் கொண்டால் அந்த திட்டியவனை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நாம் எண்ணுகின்றோம். அல்லது சில உணர்வுகள் நமக்குள் ஆழமாக பதிவாகிவிட்டால் அவர்கள் நல்லது செய்திருந்தாலும் சரி, கெட்டது செய்திருந்தாலும் சரி, சில எதிர்மறையான உணர்வுகளாக இருந்தாலும் சரி, அதிர்ச்சி தரக்கூடியதாக இருந்தாலும் அதையெல்லாம் ஆழமாக பதிவான பின் மீண்டும் மீண்டும் நாம் எண்ணாமலே நாம் அதை விட்டு விலக வேண்டும் என்றாலும் கூட முடியாத அளவுக்கு அந்த எண்ணங்கள் நமக்குள் தோன்றும். அதை போன்றுதான் இங்கே கொடுக்கக்கூடிய நிலைகளை ஆழமாக நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று குரு திரும்பவும் ஞாபகப்படுத்தினார். காரணம், நாம் ஆரம்பத்திலேயே பக்தி மார்க்கங்களிலே வளர்ந்து வந்த நிலையில் ஆலயத்திற்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல்லையோ மற்ற நிலைகளையெல்லாம் வைத்து எத்தனையோ சூழ தீபாராதனைகளை காட்டி தேங்காய் பழம் வைத்து தேங்காய் உடைத்து பழகியவர்கள். ஆக அப்படி பழகியவர்களுக்குள் இந்த உணர்வுகளை நான் உங்களுக்கு எளிதாகவே நினைவாற்றலை பெறும்படி செய்கின்றேன். துருவ நட்சத்திரம் எங்கோ இருந்தாலும் கூட, இப்படி நீங்கள் எத்தனையோ பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் கூட, அந்த எங்கோ இருக்கக்கூடிய துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை ஒரு நிமிடத்திற்குள் கூட அந்த நீங்கள் எண்ணியவுடன் அது கிடைக்கும்படியாகத்தான் இந்த சக்தியை கொடுக்கின்றேன் என்று குரு சொல்கின்றார். என்றால் முதல்ல சொல்லும்போது சொல்லிலே இது கடினமாக தோன்றலாம். ஆனால் அதை பெறக்கூடிய தகுதிக்குத்தான், அதை உங்களுக்குள் வளர்த்து கொள்ளக்கூடிய அந்த பருவத்தை தான் இந்த உபதேசமாக ஞான வித்தாக உங்களுக்குள் பதிவு செய்யணும் என்று திரும்பவும் நமக்கு வலு கொடுக்கின்றார் குருநாதர். ஆக இதை நீங்கள் பதிவாக்கி இதை நினைவாக்கி மீண்டும் இதை வளர்த்து கொள்வதிலே தான் இதனுடைய வளர்ச்சி இருக்கின்றது. அதற்குண்டான தியானமாக ஆத்ம சுத்தியாக இந்த அருள் சக்தி எடுக்கும் பொழுதுதான் உங்களுக்குள் இந்த வித்து ஓங்கி வளரும். ஆக அதிகாலை நான்கு மணிக்கெல்லாம் அந்த துருவ நட்சத்திரத்தில் வரக்கூடிய சக்தி நம் பூமியுடைய துருவத்தின் வழியாக எளிதாக உள்ளே வருகின்றது. ஆக அந்த நேரத்தில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார். நீங்கள் அந்த நேரத்தில் வேறு ஒன்றுமே செய்ய வேண்டாம். எழுந்து உட்கார முடியவில்லை என்றாலும் கூட, சோம்பேறித்தனமாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, படுக்கையில் இருந்த மாணிக்கே நேரடியாக துருவ நட்சத்திரத்துக்கு உங்களுடைய நினைவாற்றலை அனுப்புங்கள். துருவ நட்சத்திரத்தில் ஒளிக்கதிராக வருவதை தியானித்து அந்த நேரம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி இந்த உணர்வை உங்கள் உடலுக்குள் வலிமையாக்குங்கள். எங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்ணின் நினைவினை விண்ணிலே செலுத்தி எங்கள் உடல் முழுவதும் அந்த சக்தி படர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உடலுக்குள் செலுத்துங்கள். உள்ளுக்குள் செலுத்த செலுத்த அந்த தீமைகளை எல்லாம் அது கரைத்துவிடும். உங்கள் உடலை போக்க தினசரி நீரை விட்டு எப்படி குளிக்கின்றீர்களோ அதை போன்று ஞானிகள் உணர்வுகளை இது போன்று சேர்த்து அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை வலுவாக்கி உங்கள் ஆன்மாவை உங்கள் ஜீவான்மாவை நீங்கள் தூய்மைப்படுத்த பழக வேண்டும் என்று குரு இந்த உபதேசத்தில் நமக்கு அவர் எண்ணிய உடனே அந்த சக்தியை கிடைப்பதற்குண்டான சரியான மார்க்கத்தை சரியான பதிவை உங்களுக்கு கொடுக்கின்றேன். எங்கே இருக்கக்கூடிய துருவ நட்சத்திரத்தை நீங்கள் நினைத்தவுடன் பெற முடியும் என்று மீண்டும் நமக்கு வலு கொடுக்கின்றார்கள் ஞானகுரு அவர்கள்.